Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். டே பை டே ஆப்ஸ் மட்டும் இல்லை, வேறு நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் பர்சனலாக நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த டேட்டாவை எல்லாமே நம்ம ஃபோனில் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ ஃபோனில் வந்து ஸ்டோர் ஆகும் அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணுறோமோ எல்லாமே டெம்பரரியாக ஃபோனில் ஸ்டோர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணுறோங்கிற டோட்டல் டீட்டெயில்ஸுமே ஒரு சில ஆப்ஸ் வந்து கண்காணிச்சுட்டே இருக்கும், வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். அண்ட் அந்த டேட்டாவெல்லாம் அது யூஸ் பண்ணிக்க கூட செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்காக நம்ம ஃபோன்லேயே அதுக்கான சேஃப்டி செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாரோட ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயுமே அந்த செட்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதில் வந்து எல்லாமே நம்ம ஆஃப் பண்ணி வைக்கிறது மூலமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டேட்டா வந்து வெளியே போகாமல் நம்ம வந்து பாதுகாக்கலாம். ஸோ இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸில் அப்படியே நீங்கள் கீழே வாங்க, இதில் வந்து ஆப்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும் மேக்ஸிமம் உங்கள் ஃபோனில். இந்த ஆப்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சமாக கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், ஸ்பெஷல் ஆப் ஆக்சஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணலாம். இப்போ இதில் பாருங்கள், usage access அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். ஸோ இந்த usage access அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம இப்போ கிளிக் பண்ணிடலாம். ஸோ இங்கே தான் நம்ம வந்து அந்த ஒரு சில சேஞ்சஸ் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த usage access அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து இப்போ நான் சொன்ன ஃபார்மெட்டில் சொன்ன வழியில் வந்து இந்த செட்டிங்ஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃபோனில் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கொஞ்சமாக பேக் வந்துட்டு இந்த செட்டிங்ஸ்லேயே மேலே வந்து சர்ச் பார் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து usage Access இந்த மாதிரி நீங்கள் வந்து பிழை இல்லாமல் டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த செட்டிங்ஸ் வந்து கீழே வந்துடும். ஸோ ஒவ்வொரு மொபைல் ஃபோன்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த ஒரு ஷார்ட்கட்டும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ இந்த usage access அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பேஜில் வந்துடுது பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், ஃபஸ்ட் வந்து ஒன் டேப் கிளீனர், அப்புறமா ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இன்டெலிஜென்ஸ், அடுத்து ப்ரௌசர். அப்படியே நம்ம கீழே கீழே வந்தோம் அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோர், கூகுள் முக்கியமாக இருந்தால் பாருங்கள், கூகுள் அப்படிங்கிறது அலௌடுன்னு இருக்குது. ஸோ கூகுள் கூட நம்மளோட டேட்டாஸை வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு இதில் இருந்து நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மேலே வந்து ரைட் சைடில் ஆப்ஷன் சிம்பிள் இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து சோ சிஸ்டம் ஆப்ஸ்ன்னு இருக்கும். அந்த சிஸ்டம் ஆப்ஸில் போய் நீங்கள் எந்த சேஞ்சுமே பண்ணிடாதீங்க. ஆக்சுவலாக இந்த பிளேஸில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஆப்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து not allowed அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஸோ இதில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து not allowed கொடுத்துடலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ வந்து வரிசையாக வந்து இந்த ப்ரௌசர் இருக்குது, இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது இருக்குது, இதுவும் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து டிஜிட்டல் வெல்பீயிங். ஸோ இந்த டிஜிட்டல் வெல்பீயிங் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியும். நம்மளோட ஃபோனில் வந்து எவ்வளோ வந்து நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம எந்தெந்த ஆப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறோம், எதனால் நம்மளோட பேட்ரி கம்மியாகுது அப்படிங்கிற டேட்டாவெல்லாம் எடுத்து நமக்கு ஒரு சில விஷயங்களை வந்து அது சொல்லும். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் அதிகம் பயன்படுத்தாதீங்க, இந்த ஆப் வந்து ரொம்ப வந்து பேட்டரியை ட்ரைன் பண்ணுது அப்படிங்கிற மாதிரிலாம் சஜஷன் சொல்லும். ஸோ இந்த டிஜிட்டல் வெல்பீயிங் வந்து ஆனில் இருந்துச்சுன்னா கூட ஓரளவு ப்ராப்ளம் இல்லைன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து நான் வந்து அதை வந்து ஆஃப் பண்ணலை. இப்போ அந்த ஈஸி ஷேர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இது ஒரு தேர்ட் பார்ட்டி நம்ம வந்து ஃபைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஆப் தான். ஸோ அது வந்து நம்மளோட ஆக்டிவிட்டீஸை வந்து கண்காணிக்க வேணாம், ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த ஃபீட்பேக் அப்படிங்கிறதையுமே வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஃபைல்ஸு, ஸோ இது வந்து ஆஃபில் தான் இருக்குது ஆல்ரெடி. அப்புறமா கூகுள், முக்கியமாக இந்த கூகுள் இதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து இந்த கேம் ஸ்பேஸ்ன்ட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃபோனில் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ என்னோடய மொபைல் ஃபோனில் எல்லாமே வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் சொன்ன மாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதில் வந்து சோ சிஸ்டம் ஆப்ஷன் சும்மா ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஆட் ப்ரைவசி, அப்புறமா அந்த புதுசாக இப்போ இந்த ஆட் ப்ரைவசி எப்படி வந்திருக்கு. அடுத்து இது பாருங்கள், com.qualcomm.qti.workload classifier அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் எதுவுமே கை வைக்காதீங்க. உங்களுக்கு தெரியாத ஏதாச்சும் விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதில் எதுவுமே நீங்கள் கை வைக்காதீங்க. அதனால இது வந்து மேலே இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து ஹைடு சிஸ்டம் ஆப்ஸே கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே அலௌடுன்னு இருந்துச்சுன்னா எல்லாமே not allowed அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டிங்கன்னா இந்த இது எதுவுமே நம்மளோட ஆக்சஸை, நம்ம யூசேஜ், நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய யூசேஜ் ஆக்சஸை வந்து எடுத்துக்காது. நம்ம என்ன யூஸ் பண்ணாலுமே அதை வந்து இதெல்லாம் கண்காணிக்க முடியாமல் போயிடும். உங்களோட மொபைல் ஃபோன்லேயும் இந்த செட்டிங்ஸை இமீடியட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களில் வருவேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.